நண்பர்களே வணக்கம். Netrikannukaga Subramanian. கடந்த 29/12/24 தேதி அன்று புதிய தலைமுறையில் புதிய வாசிப்பு சிந்தனை என்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா தி ஹிந்து பத்திரிகையில் ஒரு கட்டுரை வெளியாகி இருந்தது. அதை பற்றி தான் அது விவாதம் நடைபெற்றது. இந்தியாவில் இடதுசாரிகளை முந்துகிறார்களா வலதுசாரிகள் என்ற தலைப்பில் அந்த கட்டுரை வெளியாகி இருந்தது. இதை விவாதிப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் ஜாம்பவான் ஐயா மணி அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். புதிய தலைமுறையின் சார்பாக ஆங்கர் திரு கார்த்திக்னு நினைக்கிறேன், அவர் கலந்து கொண்டிருந்தார். அவர் இருதரப்பில் தான் அந்த விவாதங்கள் நடைபெற்றது. அப்போது வைக்கப்பட்ட கேள்வி இந்த தலைப்பில் சொல்லப்பட்டது போல் வலதுசாரிகள் முந்துகிறார்களா என்று. அப்போது ஒரு மணிசார் வந்து ஒரு கருத்து சொன்னார். முழுமையாக இடதுசாரிகள் துடைத்தெறியப்படவில்லை, ஆனால் ஓரங்கட்டப்பட்டுள்ளார்கள் என்று. அது மட்டுமல்ல, நமது முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் ஐயா அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்பொழுது 24 ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் வலதுசாரியை நோக்கி வாக்களித்துள்ளார்கள் என்று ஒரு கருத்தை சொன்னதாக அவர் கூறினார். இப்போ இவர்களெல்லாம் கருத்து சொல்றதுக்கு முன்னாடி நம்ம பெருசாக ஒன்றும் கிடையாது, நம்ம ஒரு சாமானியன். அதுவும் மணி ஐயா போன்றவர்கள் முன்னாடியெல்லாம் நம்ம ஒன்றும் கிடையாது. அவர் மலை இமயம், நம்ம மடுகு என்று சொல்ல முடியாது, காற்றில் பறக்கக்கூடிய தூசி என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் ஒரு சாமானியனாக பார்க்கும்போது ஒரு கருத்தை, சில கருத்தை நான் பதிவு செய்யணும்னு பிரியப்படுறேன், அதனால தான் பதிவு செய்கிறேன். இந்த நாட்டில் ஒரு தேர்தல் மூலியமாக, சட்டமன்ற தேர்தல் மூலியமாகவும் நாடாளுமன்ற தேர்தல் மூலியமாகவும் ஒரு கட்சி ஜெயிச்செடுத்து வென்று விட்டார்கள், ஆட்சி அமைத்து விட்டார்கள் என்றால் இந்த தேர்தலை வைத்து மக்கள் வந்து வலதுசாரி இடதுசாரி போய்விட்டார்கள் என்ற ஒரு கணிப்புக்கு நாம் வருவது சரியா என்பதுதான் என்னுடைய கேள்வி. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டில் தேர்தல் எந்த லட்சணத்தில் நடக்கிறது என்பது அனைவருக்குமே தெரியும். ஒன்று, சமீபத்தில் நடந்த மகாராஷ்டிரா, ஹரியானா பாராளுமன்ற தேர்தலாகட்டும் இல்லை மகாராஷ்டிராவாகட்டும், எல்லா இடத்துலையுமே இவிஎம் மிஷன் எந்த அளவுக்கு மிஸ்யூஸ் பண்ணப்பட்டது, அதை தவறாக கையாளப்பட்டது என்று பெரிய பிரச்சனை எழுந்துள்ளது. வழக்கு கூட நீதிமன்றத்தில் தொடர்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜெயிச்சவங்க வந்து ஒரு வலதுசாரியா இடதுசாரியா நாம் எப்படி கணக்குக்கு வர முடியும்? சரி, அப்படியே தேர்தல் வந்து கரெக்டாக நடந்ததுன்னே வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஓட் ஃபார் கேஷ் என்று சொல்லி பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்குறாங்க. அப்போ வாக்களிக்கக்கூடிய மக்கள் சித்தாந்தத்தை எல்லாம் யோசனை பண்ணி சித்தாந்தத்தை புரிந்து கொண்டு அரசியலை புரிந்து கொண்டு யார் நல்லவர் கெட்டவர் என்று தெரிந்து கொண்டு அப்படியா வாக்களிக்கிறாங்க. காசு கொடுக்குறாங்க, ஓட்டை போடுறாங்க, அப்படி ஒரு ஸ்டைல். அப்படி இருக்கும்போது ஓட்டு போட்டவங்க பூரா வலதுசாரிக்கு தான் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி இருந்தால் வலதுசாரி செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பேசாமல் வாய் மூடிக்கொண்டு மக்கள் இருக்கலாம். இல்லை, மக்கள் ஏன் தெருவில் இறங்கி போராடுறாங்க? இன்றைக்கி இந்தியாவில் எங்கே போராட்டம் நடக்கலை நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். அத்தனை இடத்துலையும் போராட்டம் நடக்கிறது.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா பஞ்சாப் ஹரியானா பார்டரில் வந்து விவசாயிகள் கடுமையாக போராடிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு கேரளாவில் போராட்டம் நடக்கிறது, பென்ஷனர்ஸ் போராட்டம் நடக்கிறது, ஊதிய உயர்வு கேட்டு போராட்டம் நடக்கிறது, தனியார் மயமாக்கக்கூடாதுன்னு போராட்டம் நடக்கிறது. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய அனைத்து சட்டங்களுக்கும் அவங்கள கொள்கைக்கும் எதிராக மக்கள் போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் தான் வாக்கெல்லாம் போட்டு தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அப்போ உண்மையாக ஆத்மார்த்த ரீதியாக வலதுசாரி என்று எண்ணத்தோடு ஓட்டு போட்டாங்களா? கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லி ஓட்டு கேட்குறாங்க? நாங்கள் வலதுசாரிகள், கார்பரேட்டுக்கு ஆதரவானவர்கள், ஓட்டு போடுங்கன்னு சொல்லியா கேட்குறாங்க? இல்லை. இந்துத்துவாவை முன்வைக்கிறார்கள். சிறுபான்மைகளை காட்டி அவங்கள காட்டி பயமுறுத்தி ஓட்டை போட்டுருங்க, இல்லைன்னா நம்மளெல்லாம் அழிச்சுடுவாங்க, இல்லை நாடே அழிஞ்சு போயிருன்னு சொல்லி ஓட்டு கேட்குறாங்க. இந்த மக்கள் அந்த சைக்காலஜிக்கலாக அந்த ஒரு அச்சத்திலையும் சில பேர் வாக்களிக்கிறாங்க. ஒவ்வொரு மக்களுக்கு தகுந்த மாதிரி சில சில பிரச்சனைகளை பேசி வாக்கை கேட்குறாங்க. அப்போ வாக்கு வாங்குறவங்க ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லும்போது அந்த பிரச்சனைக்காக தான் மக்கள் வாக்களிக்கிறாங்களே தவிர இவர்கள் வலதுசாரி இடதுசாரி என்ற அந்த பாகுபாடு பிரித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம இந்தியாவில் இன்றைக்கி மக்கள் அந்த அளவுக்கு பக்குவம் அடைந்திருக்கார்களா என்பது ஒரு ஐயப்பாடாகவே இருக்கு. சம்பிரதாய சடங்கு போல் ஒரு தேர்தல் நடக்கின்றது. யாருக்கோ ஒருத்தருக்கு ஓட்டு போடணும். ஒரு படத்தில் ஒரு காமெடியாக சொல்லுவார், கமான் கமான் பாரு, ஏதாவது ஒரு குதிரை கமான் பாரு ரேஸில். அந்த மாதிரி ஓட்டு போடணும், ஏதோ யாருக்கோ ஒன்று ஓட்டு போடணும் அப்படின்னு தான் ஓட்டு போடுறாங்க. ஆட்சியில் இருந்தவங்க இல்லை ஆட்சிக்கு வரப்போகிறவங்க யார், என்னென்ன கொள்கை கோட்பாடுகள், அவர் சித்தாந்தங்கள் என்ன, அவர் ஏற்கனவே ஆட்சியில் இருந்து போய் என்ன செய்தார், என்ன ஊழல் செய்தார், இவன் நல்லவனா கெட்டவனா, படித்தவனா, இவனுக்கு சொத்து என்ன, இத்தனை விவரங்களும் வீட்டில் உட்காந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சார்ட்டு போட்டு ப்ரிப்பேர் பண்ணி இந்த கட்சி இந்த கட்சி இந்த கட்சி போடக்கூடாது அப்படியே பார்த்து ஓட்டு போடுறாங்க. எல்லாம் ஏதோ ஒரு கூட்டத்தில் சினிமா தேட்டர் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே ஏறுற மாதிரி ஒரு டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம போய் ஒரு ஓட்டை போட்டு தான் மக்கள் வராங்களே தவிர மற்றபடி எல்லாம் ஆராய்ந்து பார்த்து ஒன்றும் போடுறது கிடையாது. சில அந்தந்த கட்சிக்காரர்கள் ஓட்டு போடுவாங்க, அந்தந்த கட்சிக்கு அவங்க சிந்தித்து பார்த்து ஓட்டு போடுவாங்க. அது சில பகுத்தறிவோடு சில பேர் இருக்கக்கூடியவங்க விவரம் தெரிஞ்சவங்க அவங்க சித்தாந்த ரீதியாகவும் ஓட்டு போடுறாங்க. ஆனால் 140 கோடி பேரில் எத்தனை பேர் அப்படி ஓட்டு போட்டாங்கன்னு யாருக்கு தெரியும்? நான் எதுக்கு சொல்ல வரோம்னா, இந்த தேர்தலுடைய முடிவுகளை வைத்து மக்கள் வலதுசாரி பக்கம் போயிட்டாங்க அப்படிங்கிற கன்க்ளூஷனுக்கு நாம் வரக்கூடாது. சரி, அப்படியே இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி வந்து 240 சீட் தான் வாங்கினாங்க, கடந்த இதில் வாங்கினோட கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். So what does it mean by that are declining? அவங்க கீழ் நோக்கி போயிட்டு இருக்காங்க. இந்த கொள்கை கோட்பாடுகள் பிடிக்கவில்லை என்பதுதான் மக்கள் உறுதியாக இருக்காங்க. ஆனால் ஹானஸ்ட் எலெக்ஷனாக இருந்தால் இன்னும் அவங்க கீழாக போயிருப்பாங்க. ஆனால் ஹானஸ்ட் எலெக்ஷன் இல்லைன்னு பெரிய பெரிய அறிஞர்லாம் சொல்கிறாங்க. நம்ம பரகல பிரபாகர் போன்றவரெல்லாம் அந்த மாதிரி கருத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இருக்கிற பேசுகிறவங்க மூலியமாக தான் நமக்கு தெரியும்.
அப்படி இருக்கும்போது நாம் we cannot jump into conclusion. உடனடியாக வந்து மக்கள் வலதுசாரிலேருந்து இடதுசாரிக்கு மாறிட்டாங்க, இடதுலேருந்து வலதுக்கு மாறிட்டாங்க என்று சொல்ல முடியாது. இந்தியாவில் 140 கோடி பேரில் எத்தனை மிகப்பெரிய பணக்காரர்கள், எவ்வளவு பணக்காரர் இருப்பாங்க சொல்லுங்கள்? இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருப்பாங்க, 10 கோடி பேர் 20 கோடி பேர் இருப்பாங்களா? சரி, 40 கோடியே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மெஜாரிட்டி 100 கோடி பேர் நடுத்தரவர்கள் ஏழை தான். அப்போ அவன் பூரா நான் வலதுசாரி பக்கமாக ஓட்டு போட்டிருப்பான். இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய இத்தனை கட்சிகள் இருக்குது. திமுக எடுத்துங்க, அண்ணா திமுக எடுத்துங்க, சிவசேனா எடுத்துங்க, தேசியவாத காங்கிரஸ் எடுத்துங்க, பிஜு ஜனதாதள் எடுத்துங்க, திரிணாமுல் காங்கிரஸ் எடுத்துங்க, ராஷ்டிரிய ஜனதா தளம், சமாஜ்வாதி பார்ட்டி, பகுஜன் சமாஜ், இல்லை ஜனதா தள், இத்தனை கட்சிகள் இருக்குது. இத்தனை கட்சிகள் இவங்க எல்லாமே வந்து வலதுசாரிகளா? கிடையாது. இவங்கெல்லாம் லெஃப்ட் ஐடியாலஜி பேச உள்ளவங்க தான். கொஞ்சம் பேலன்ஸாக 50-50 இருப்பாங்க. ஏன் காங்கிரஸே ஒரு காலத்தில் முதலாளித்துவ கட்சி என்று சொன்னார்கள், பிராமணர்கள் கட்சி என்று சொன்னார்கள். இன்றைக்கி அந்த கட்சி எப்படி இருக்குது? ஒரு நடுத்தர கட்சியாக தான் இருக்குது. ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது, வலதும் இடதையும். இன்னும் சொல்லப்போனால் அதிகமாக கொஞ்சம் இடது பக்கமே நிற்கிறாங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. இப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பாஜக மட்டும்தான் வலதுசாரி கட்சியாக இருக்கணும். ஆனால் அவங்களும் வலதுசாரின்னு சொல்லிக்கிறது இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்துத்துவாங்கிற பேரில் தான் ஓட்டு வாங்குறாங்களே தவிர வலதுசாரின்னு சொல்லி கொண்டு ஓட்டு போடல. அவங்க டிக்ளேர் பண்ணாங்கன்னா யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த 140 கோடி மக்கள் 100 கோடி பேர் வந்து வலதுசாரிங்கிற கான்செப்ட்லாம் வாக்களித்தார்கள் என்று சொன்னால் அது சரியில்லையோ என்று நாம் நினைக்கிறோம். கட்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் majority of the party in இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வலதுசாரி சார்ந்த கட்சி அல்ல, leftist பேஸ்டு பார்ட்டி தான். இந்த லெஃப்டிஸ்ட்னா கம்யூனிஸ்ட்டுன்னு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு மூத்த கேரளாவில் ஒரு மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவர் சொன்னார், எவன் ஒருவன் போராடுகிறானோ அவனுக்குள் மார்க்சியம் இருக்கிறது, அவனுக்குள் கம்யூனிசம் இருக்கிறது. ஆனால் அவன் மார்க்ஸ்ன்னு சொல்ல மாட்டான், கம்யூனிஸ்ட்னு சொல்ல மாட்டான். ஆனால் அவனுக்கே தெரியாது அதுதான். ஆனால் வேறு பேரில் போராடுவான். புரிஞ்சுங்களா? போராடக்கூடியவனுக்குள்ளே வந்து என்ன இருக்குன்னா அந்த leftist ஐடியாலஜி தான் இருக்குது. அவன் தேவைக்காக அவன் போராடுகிறான், அவன் தெருவுக்கு வந்து போராடுகிறான். அப்போ அங்கே உள்ளே கம்யூனிஸ்டும் மார்க்ஸும் இருக்குது. ஆனால் அது கம்யூனிஸ்ட் மார்க்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, வேறு பேரில் இருக்குது. அதுக்கு பொதுவாக ஒரு இடதுசாரி அப்படின்னு வச்சுப்பாங்க. ஸோ இந்தியாவில் வந்து மக்களுடைய மனநிலை இன்னும் இடதுசாரி சார்ந்து சிந்தனை தான் இருக்கே தவிர அது வலது சார்ந்து இல்லை. என்ன சிரமம்னா இந்த லெஃப்டிஸ்டுக்குள்ள கம்யூனிஸ்ட் பார்ட்டிலேயோ ஒரு பிரபலமான ஒரு தலைவர், ஒரு மெக்னானிசமான லீடர், ஒரு ஹீரோ போல பார்க்கக்கூடிய லீடர். ஏன்னா இந்தியா போன்ற நாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பிம்பமாக இருக்கிற மாதிரி ஒரு தலைவர் எதிர்பார்க்குறாங்க. அப்படி ஒரு தலைவர் கிடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா லெஃப்ட் இங்கே பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிரும். அதுதான் ஓங்கி நிற்கும், ஆட்சி அமைக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஜோதிபாஸ் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது. The biggest blunder done by the communist party என்று சொல்லலாம். அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா இந்தியாவில் இன்றைக்கி கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் சென்ட்ரல் நடந்திருக்கும், வேறு எந்த ஆட்சியுமே வந்திருக்காது. அவ்வளோ சுபிட்சமாக இருந்திருப்போம் நாம். ஆனால் அவங்க அதை மிஸ் பண்ணிட்டாங்க, அதை அக்செப்ட் பண்ணல. இன்றைக்கி அவங்க பார்ட்டியில் இருக்கிறவங்க கூட சில பேர் அதை ஒரு தவறுன்னு கூட சில பேர் நினைக்கிறாங்க. இவ்வளவே சார், இப்போ ரீசெண்டாக ரயில்வேல எலெக்ஷன் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் பார்ட்டியாக இருக்கிற தக்ஷன் ரயில்வே எம்ப்ளாயிஸ் யூனியன் DREU தான் வந்து கம்யூனிஸ்ட் பேஸ்டு தொழிற்சங்கம் தான் வந்து அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கு, வெற்றி அடைஞ்சிருக்கு. அப்போ அதோட நோக்கம் என்ன? மக்கள் எதை நோக்கி செல்கிறார்கள்? லெஃப்டிஸ்ட் நோக்கி தான் செல்கிறார்கள், ரைட்டிஸ்ட் நோக்கி இல்லை. ரைட்டிஸ்ட் நோக்கி போகவும் முடியாது. நாமெல்லாம் சாமானியர்கள், உழைக்கக்கூடியவர்கள், ஏழைகள். நாம் லெஃப்ட்டை பேஸ் பண்ணி நின்னா தான் நமது உரிமைகள் பாதுகாக்கப்படும், நமக்கு ஏதோ கொஞ்சம் வருமானம் வரும், நமது உரிமைகள் பாதுகாக்கப்படும். ரைட்டிஸ்டாக இருந்தான்னு வச்சுக்கலாம், ஹையர் அண்ட் ஃபயர், இன்றைக்கி வேணும்னு வச்சுப்பான், நாளைக்கு வேண்டான்னு வெளியே அனுப்பிச்சிருவான். ஸோ நம்முடைய தாழ்மையான கருத்து, இன்னும் இந்தியாவில் மக்கள் வலதுசாரி இடதுசாரின்னு தெரியாவிட்டாலும் கூட, ஆனால் ஓரளவுக்கு இந்த கட்சி வந்து முதலாளிக்கு சாதகமான கட்சி, அதை நோக்கி போகக்கூடாதுங்கிற அளவுக்கு சிந்தனை இருக்கக்கூடிய மக்கள் தான் இன்னும் இருக்காங்க. மக்கள் முழுமையாக வலதுசாரி பக்கம் மாறவில்லை, முழுமையாக இடதுசாரி பக்கம் தான் நிற்கிறார்கள். ஆனால் அவர்களை வழிநடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு ஜெஜாண்டிக்கான ஒரு ஃபிகர், ஒரு ஹீரோ தோன்றவில்லை என்பது தான் ஒரு சின்ன வருத்தம். இது நம்முடைய அபிப்பிராயம், தாழ்மையான கருத்து. சரின்னு பட்டதுன்னா ஏற்றுக்குங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பெரிய அறிவாளி இல்லை, நம்ம தெரிஞ்சு நாம் சொன்னோம். நன்றி, வணக்கம்.